பிள்ளைய பெத்தா கண்ணீரு. என்னென்ன வேணும் உன் பையனுக்கு? கால். தென்னை வளர்த்தா இளநீரு, பெத்தவ மனசு பித்தம்மா, பிள்ளை மனசே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. இதுவரை உன் உழைப்பை சாப்பிட்ட உத்தம உறவினர்களெல்லாம் உன்னை உதறி தள்ளிட்டாங்க. இன்னைக்கு உதவுவார் இல்லை. உன் பணம் விதைச்சது மாதிரி கிடக்கும், வீடு வந்து சேர. உன் பையனுடைய அம்சத்தை பார்த்தேன், வருத்தப்படக்கூடாதுப்பா. இன்னொரு 6 மாதத்துக்குள்ள அவனுக்கு நீ கல்யாணம் நடத்தலன்னு சொன்னா அவன் கல்யாணம் முடிச்சுக்கிடுவான். அவனா கல்யாணம் முடிக்கணுமா, நம்ம கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? கால் வந்துடுவான். அவன் கல்யாணம் முடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏற்கனவே கல்யாணம் முடிச்ச ஒரு பொம்பளைய கல்யாணம் முடிச்சா அது தப்பு தானே? புரியுதானே? அப்படி முடிக்கக்கூடாதுல்ல. அதனால வைகாசிக்குள்ள அவன் மனதை திருத்தி பெருமையோட கல்யாணத்தை நடத்தி தரேன். வெற்றிகரமாக நடக்கும். சொந்தக்காரன் மூலமாகவே ஒரு பெண்ணும் கிடைக்கும். ஐஸ்வர்யமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு மைசூர் காலன்னு சொல்லலாம். வாப்பா. ஒரு மகனுடைய மனநிலைகளுக்குள்ள இறங்கி அவன் ஆரோக்கியத்தை சரியாக்குவதற்காக காலம் கை கொடுக்க போகுது, வெற்றி ஆயிரும். இன்னொரு மகன் ஒரு நட்புனால பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சி உள்ளுக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்கான். அந்த நட்பிலிருந்து அவனை வெளியே தூக்கி உன் சொல்லுபடி கட்டுப்பட வச்சா போதுங்களா? கால்னு சொல்லலாம். மைசூரா உங்களுக்கு நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. அந்த ரெண்டாவது மகனுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்போம். அந்த ஏரியாவில் உள்ள பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, வேண்டாம். என்ன வைகாசி கூட முடிச்சு தரேன், நல்லா இருப்பான். இப்போதைக்கு வேண்டாம், தை 20 ஆகட்டும், மாற்றி தரேன். கருப்பசாமிக்கு பெங்களூர்.
பெங்களூர்.
பெங்களூர். பெங்களூர் எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வேதனை அடைந்து வந்தது யார்? என்னடா தொழில்? கால் ஒன்று வா. தாயாரின் சீதனமும் தம்பிமார் பெரும் பொருளும் மாமியார் வீடு வந்தால் போதுமா? மனைவி எங்க இருக்கா? மானாபிமான. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் எல்லையில தங்கை மாரியம்மன் ஒரு தெய்வம் இருக்கு. அது பக்கத்துல ஒரு மரமும் இருக்கு. வலது பக்கத்துல 4-5 கடைகளும் இருக்கு. ஊடால ஒரு ஓடையும் இருக்கு. அங்க தள்ளி போயிட்டா கொஞ்சம் தொழிற்சாலை இருக்கு. கால் வந்துட்டு வா. அந்த ஏரியாவில இருந்து கொஞ்சம் ஒரு மைல் தூரத்துல லாட்ஜ் மாதிரியே ஒரு குடும்பம், ஒரு வீடே இருக்கு. எல்லாரும் வந்து தங்கும் வசதி உள்ள இடம். சரியா? இப்போ உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். ஒரு வருஷ காலமாக போட்டி பொறாமையால உன் தொழில் சரிவடைந்தது. போட்ட முதல்ல எடுக்க முடியாத குறைபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்துள்ள ஆர்டர்களை பேசினாலும் உனக்கு கிடைக்காத அளவுக்கு வேதனை இருக்கு. அதனால இது ஏன் நடக்கு அப்படிங்கிற விவரம் தெரியணும் என்பது ஒரு பக்கம். உன் வீட்டு பக்கத்துல நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வத்தினுடைய அருள் வீட்டுக்கு வருது. அதனால உன் குடும்பம் முன்னேறத்தான் செய்யும். கால் வந்துட்டு வா. என்னக்கா ஏக்கா என்ன பேசுறீங்க? ஏக்கா இருங்க, நான் வந்துருந்தேன். அதனால இந்த தொழில் நஷ்டத்தை தீர்த்து தரேன். நிறைய பணங்கள் இப்போ கடன்கள்ல இருக்கு, தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்டா?
ஒரு அம்மா பில்டிங் முடிச்சாச்சு சார். ஒரு அம்மா இன்னும் காசு கொடுக்கல. அவங்க எப்போ?
இந்த மாதத்துல உனக்கு அந்த பணம் வந்துடும். அடுத்த பில்டிங் ஆர்டரும் வந்தாச்சு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை மனைவியால் மன வருத்தமும் வேதனையும் இருக்குன்னு யாருப்பா கேட்டு வந்தா? என்னப்பா மனைவியால் என்ன மன கால் வந்துட்டு வா.
வேலைங்க இல்லை சாமி.
பக்கத்துல வாப்பா. 9 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு ஒரு முடிவு எடுத்த. ஆனா எதிர்பாராம ஒரு மனிதனுடைய திசை திருப்பத்துல இருக்கும் இடத்தை விட்டு வெளியிடம் சென்று வாழ்ந்து இதுவரை உன் உயிரை காப்பாத்திக்கிட்ட. இப்போ உழைக்கக்கூடிய தகுதி இருந்தும் வேலைகளும் இல்லை, வருமானமும் இல்லை. ஆனா கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருக்கு. இதை உனக்கு தெளிவு பண்ணி உன்னை வெற்றியாக்கணும், உன்னை காப்பாற்றி தரணும்.
ஆமாம் சார்,
துணைக்கு யாராவது வேணுமா?
இருக்குங்க சார்.
கால் விட்டு வா.
கருணை
சிங்கப்பூரில் இருந்தீங்க, திரும்ப விபூதி மட்டும் வாங்கணும். அப்போ சும்மா வாங்கணும், ஒரு புல்லும் வாரங்க விபூதி போடணும், விபூதி மட்டும் கொடுத்துருக்கேன்.
அதனால இந்த கடனை தீர்த்து தாரேன். உனக்கு உறுதுணையாக ஒரு உறவு வருது, நான் ஜெயிச்சு தாரேன், நல்லா இருப்படா. வேற என்ன வேணும்ப்பா?
வருமானம் கம்பெனியில் வேலை பண்ணிட்டு இருந்தேன். 60 லட்ச ரூபாய்க்கு மேலே 20 வருஷத்துக்கு முன்னே போயிட்டு இன்னைக்கு 60 கோடி ரூபாய் இருக்குது. எனக்கு அங்கேருந்து இடம் கிடைக்கணும், சர்வீஸ் ஸ்டேஷன் பண்ணணும், வேலை செய்யணும்.
உனக்கு ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். அந்த கம்பெனியை பற்றி பேசாதன்றுச்சு சாமி. கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை எங்க அம்மாவுக்கு உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்துன்னு கேட்டு வந்தவங்க.
சாமி போர்வெல் இடம் நிறைய கிடைக்கல
அடுத்து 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 அவ்வளவுதான் இன்றைய உத்தரவு, இவ்வளவுதான். உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். மரணத்துக்குரிய சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை. அதனால வேதனைப்பட வேண்டாம். உங்க அம்மாவை காப்பாற்றி தெளிவாக நடக்க வைக்கேன். இன்னும் 1.5 வருஷத்துல உங்க தாத்தாவுடைய முக்தியை பற்றி பேசுதேன். இந்தா ஆபத்தெல்லாம் வாழ வைக்கிறேன்டா, உனக்கு வருமானம் வரும். கருப்பசாமி, பெங்களூர் எல்லை நீதிமன்றத்தில் தொடர்புடையது யார்? ஏதோ கோர்ட்ல வழக்கு யாருக்கு இருக்கு? நீதிமன்றத்தில் தொடர்புடையது யார்? நீதிமன்ற வழக்கு,
கோர்ட் கேஸ் யாருக்கு இருக்கு? பெங்களூர் கோர்ட் கேஸ் யாருக்காவது இருந்தா வந்துருங்க.
நீதிமன்ற வழக்கு வராங்களா? கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? ஒரு கனி கிடக்கு ஒன்று. அப்படியா? சரி, ஓகே, கேட்டுருவோம். வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னடா வீடு உனக்கு?
புதுசாக வீடு கட்டணும்.
கால் வந்துட்டு வா. மனசு ரெண்டும் சாமிகிட்ட போகலையே. யாரு?
மனைவி.
கண்ண மூடு. 40 வருஷத்துக்கு முன்னால நீங்க எங்கடா இருந்தீங்க?
ஊரில்
எந்த ஊர்ல?
திருவண்ணாமலை பக்கத்தில்.
பெங்களூர்ல கிடையாதுல்ல? காலில் விழுந்துட்டாங்க. அமைதி.
ஐயா கோயில் உள்ளவங்க சொல்றதை கேளுங்க.
அண்ணாச்சி சத்தம் போடாதீங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். குழந்தையை பற்றி உங்களுக்கு என்ன கவலை?
ரொம்ப நாளாக குழந்தை இல்லை ஐயப்பா, இப்போ தான் பிறந்தது.
அந்த பிள்ளையினுடைய ஆயுளை பற்றி எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீ வரும்போதெல்லாம் சபரிமலையிலிருந்து இருமுடி தாங்கி ஐயப்பன் வந்து நிற்கிறார். அவருடைய அருளும் கருணையும் உன் வீட்டுக்குள்ள பெருமையோடு இருக்கு. அதே போல புதுமையாக ஒரு இல்லத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட சில செயல்பாடுகள் நடந்திருக்கு. அதுல தடை இல்லாமல் உங்களை வாழ வச்சா போதும்ல. காலில் விட்டுவாங்க. என்ன சத்தம்?
உடம்புல கொஞ்சம் பிரச்சனை.
பக்கத்துல வா. ஒரு கண்ணை மூடு.
கையில்
ஒரு பக்கத்து கிட்னி சம்பந்தமான உனக்கு ஒரு பயம் இருக்கு.
ஆமாம் சார்.
அதுல எந்த ஒரு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன். பிரச்சனை இல்லை, ஓடிப்போ. நல்லா பெற்றேன், வாழ்க. கர்மசாமிக்கு அப்படியா? பெங்களூர் எல்லை கல்யாணம் முடித்த பின்பு என்னுடைய வாழ்க்கையில் மனக்குழப்பம் இருக்கிறது என்று வேதனை அடைந்து வந்த மகன். என்னடா அவனுக்கு குழப்பம்? பொண்டாட்டி எங்கடா இருக்கா?
எங்கள் அம்மா வீட்டில்
அவன் பாதுகாப்பா தானே இருக்கா, உனக்கு என்ன பிரச்சனை? ஓ அப்படின்னா கால் விட்டுவான்.
பேசிட்டு போனாங்க.
என்ன என்னடா வா, வருத்தப்பட மாட்டியே? அது எப்படி நான் வருத்தப்படாமல் இருப்பேன்? வருத்தப்பட்டு தானே அங்கே வந்திருக்கேன். இப்போ அவன் கண்டிப்பாக வேணுமா? ஆ
ஆமாம்,
ஆமாம். ஒன்று அவன் வேண்டாமுங்க, நீ ஏன் வேணுமுங்க? எப்போ ஒரு பொம்பளை தன்னை வேண்டாம்னு சொல்லிட்டாலோ அந்த பொம்பளை ஒரு ஆம்பளை வந்து நினைக்கக்கூடாது. அவன் தான் ஆம்பளை. அப்படி ஒரு தத்துவம் இருக்குது. அவள் இப்போ ஒன்றும் வேண்டாம்னு சொல்லுதா, என்ன செய்ய போகிற?
ஆண்டவன் போயிடணும்.
கடவுள் விட்ட வழி. தங்கமான பேய கால் வந்துட்டு வா. உண்மைதானடா? பக்கத்தில் வா. மிகவும் மன சோர்ந்திருக்கிய, இனிமேல் தாடி வைக்காத, சேவிங் பண்ணி அலங்காரமாயிரு. ஏன்னா உன்னைய கிறுக்கங்கணக்க வாழ வைக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து உட்கார்ந்துருக்காங்க அவங்க. அவங்க முன்னிலே உன்னை உயர்வாக வாழ வைக்க கதறிக்கிட்டு உன்னைய தேடி வருவாடா. இப்படி காப்பாத்துறேன்.
உடம்பு தான் பண்ணுறது. உடம்புல
1.5 வருஷமாக பிபி இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் குணமாக மாட்டேங்குது.
மனதை அடக்கு, என்ன நினைத்து தியானம் பண்ணு, சரியா போயிடும். போ. நான் நடத்துகிற தொழில் அடிக்கடி சரிவடைந்து கொண்டே இருக்கிறதே. என்னப்பா தொழில்? என்ன தொழிலு? பொறுமையா சொல்லணும். என்ன தொழிலு? யார்ட்டையும் வேலை பார்க்குறியா?
இல்லை, நாங்களே வேலை கல்லாக செங்கல் செங்கல்
என்ன தொழில்? சூளை வச்சிருக்கீங்களா தனியாக? கால் வந்துட்டு வா. நல்ல கால் விடலை, நல்ல விழுந்துட்டு வா. ஒரு வருஷமா உங்க பணமெல்லாம் நஷ்டமாயிடுது. உழைத்த முதல்கள் கைகூடாம அடுக்கி வைத்த மால் கூட உங்களுக்கு சேதமடைந்து ப்ராடக்ட்லாம் விலை போகாம ஆயிடுது. சட்டப்படியும் இடைஞ்சல் வந்து அந்த இடத்துல தொழில் நடத்துறதுக்கு உங்களுக்கு தடை உத்தரவும் வந்திருக்கு. இவைகளுக்கு காரணம் மின்சார உதவி உங்களுக்கு தடையாயிருக்கு. புரியுதா? இந்த நிலைகள்ல இருந்து வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. உன்னை பற்றி இன்னமும் தானே கேட்க போகிறேன், ஏன் கவலைப்படுறேன்? வா. உன் பேர் என்னம்மா? பக்கத்தில் வா. எந்தி எந்திரிச்சு நெல்.
ஒரு வருஷமாக உடம்பு முடியல.
உன் பேர் என்ன? காலில் வந்துட்டு வா. வரலாம். இம்யூனிட்டி பவர் இவளுக்கு குறைவு உடம்புல. இம்யூனிட்டி பவர் அப்படின்னா என்னடா ராஜன்? எதிர்ப்பு சக்தி உடம்புல குறைவு. அனிமிக் ப்ராப்ளம் இருக்கு. அனிமிக் ப்ராப்ளம் மீன் ரத்த குறைவுகள். புரியுதா? இதெல்லாம் சரியாயிரும். நீங்கள் பேய் பிசாசு நம்பி எந்த பூசாரிட்டையும் கூட்டு போய் பிள்ளையை கெடுத்துட்டீங்களா? பேய் உள்ளேடா,
அவன் தெரியல.
அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம்? காலில் வந்துட்டு வா. மூட நம்பிக்கை எங்கேயெல்லாம் போய் கெடுக்கு பார்த்தியா வாழ்க்கைய? அது இருந்தாலும் இருக்கும். நான் ஒரு பச்சலை சொல்லுதேன், என்ன உட்காரு, நல்லா பார்த்துக்கா. உங்கள் ஊரில் கிடைக்குமா கிடைக்கான்னு தெரியல. நர்சரி கார்டனில் பூனை மீசை செடின்னு ஒரு செடி கிடைக்கும். என்ன மீசை செடி? பூனை மீசை செடி. அதில் இருக்கக்கூடிய இலையை கொண்டு வந்து 10 இலையை நல்ல 2 கிளாஸ் தண்ணியில் வேக வைக்கணும். 1 கிளாஸ் தண்ணியாக ஆக்கணும்.
அதை டெய்லி 2 நாள் குடிக்க வைக்கணும். இந்த கிட்னி சம்மந்தமான ப்ராப்ளமும் சரியாயிரும், இந்த அனிமிக் ப்ராப்ளமும் சரியாயிரும். கால் வந்துட்டுவாங்க. உயிர்கண்டம் இல்லைன்னு உத்தரவாயிடுது. புரியுதா? பூசாரிகளால் இதை குணமாக்க முடியாது. யாரையும் நம்பி தகடு கட்டுறது, தாயத்து போடுறது, அச்சரம் எழுதுறது, பே பே பே.
நம்பி வந்துக்கிறேன், பண்ணி தான் காப்பாற்றி கொடுக்கணும்.
அது நீ செஞ்சது பூரா குற்றம். உன் பிள்ளைய நீ கெடுத்துட்ட. இங்க வா, இந்தா உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாத்துறேன். 3 மாதத்துல தெளிவாக வாழ வைக்க நல்லாயிருவா. ஓடு. ஒரு அளவு வேண்டாமாய்யா எதுக்கும்? மூட நம்பிக்கையில போய் விழுந்திருக்கிய. ஓசூர், ஓசூர்,
பெங்களூர் போய் உட்காருங்க. ஓசூர் வாங்க.
ஓசூர்,
ஓசூர், ஓசூர். பெங்களூர் போய் உட்காருங்க.
ஓ ஓ
ஓசூர் வாங்க.
ஓசூர். கால் விட்டுவாங்க. ஓசூர் இன்னும் யாரும் இருக்க? ஓசூரா? எல்லாரும் ஒன்று போல வந்து விழுந்துருங்கண்ணே. நீங்க எல்லாம் யாருப்பா? கணவன் மனைவி பிள்ளைகள். நீ யாரு? வாடா மச்சனா, பக்கத்துல வா.
ரொம்ப நாள் ஒரு 5 வருஷம்.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்கள் பிள்ளையை பற்றிய மனக்குழப்பமும் வேதனையும் நடக்கும். இது கிரகங்களால் ஆனதா அல்லது இந்த உடல்நிலையில மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. மாற்றம் கிடைக்கும். 6 மாத கால அவகாசத்தில் பியூர் மருத்துவத்தால் குணமடைந்து வெற்றியடைந்து வருவான். கால். யாருமா?
கை காலம்
யாரும் வந்தாங்க லெட்டினுக்கு வந்துடாமா, பார்த்துக்காங்க.
கை காலெல்லாம் ஃபுல்லாக வீங்கிருக்காங்க.
வர சொல்லு. உன்ன கால் எந்திரிடா, எந்திரிடா. உன் பேர் ஒன்றுக்கு ஒழுங்கா போறானா? உன் பேர் என்ன?
தனுஷ்.
உள்ளுறுப்புகள் பாதிக்கலை, புரியுதா? நீர் சம்பந்தமான விஷயங்கள் நரம்புல இறங்கி உடல் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நல்ல மருத்துவத்தால் குணமாக்கிடலாம், கவலைப்பட வேண்டாம். இவனுடைய பிறப்பு அம்சத்துப்படி இன்னும் 6 மாத காலங்கள் இந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கு பிறகு இவன் தெளிவாயிருவான், நல்ல பிள்ளையாக மாறிடுவான். கால் வந்துட்டு வரலாம்.
கவலை இல்லைப்பா, தைரியமா இரு. இந்தா நல்லாயிருவான். இதையும் எங்கேயும் பூசாரிகள்கிட்ட கூட்டு போய் பார்த்துடலாம்னு நினச்சி எதுவும் தகடு கீடு கட்டிடாதப்பா,
இல்லை சார், அதெல்லாம் இல்லாமல் சார் ஒரு லாரி வச்சு செலவு பண்ணிட்டு சார் நான் பண்ணியாச்சு
வேண்டாம், நல்ல குணமாயிருவான். 6 மாதம் யார்கிட்ட போய் பண்ண?
ஹாஸ்பிட்டலில் சார், வேற எங்கே
அது நியாயமாக நான் ஏற்றுக்கிட்டேன், அதை நான் நியாயமாக ஏற்றுக்கிட்டேன்.
ஹாஸ்பிட்டல் வேற
வா மகளே, காப்பாற்றி தரேன். 6 மாதங்கள் அவகாசம். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி, சரியா? மாதம் ஒரு முறை என்னை வந்து பார்த்துக்கா.
கைவிட்டு போன லாரியெல்லாம் கைவிட்டு
எனக்கு குடல் புண்ணு இருக்கு ஐயா.
அடுத்து பார்த்துக்குறோம்.
பண்ணுவாங்க.
அடுத்து பார்க்கும்போது அதை பற்றி பேசுவோம். இந்தா செல்வம் வச்சுக்கோ. எனக்கு கல்யாணம் நடக்கணுமே, இவன் இல்லை, உத்தரவு முடிஞ்சு போச்சு. அடுத்து பேசுவோம். குடல் வாடா குண்டா, அவனுக்கு கல்யாணம் நடக்கணுமா? உன்ன மாதிரியே குண்டு பொம்பளையா வேணுமா? எப்படி வேணும்?
எப்படி இருந்தாலும்
அவன் சாமியெல்லாம் அவன் நினைக்கலையே, கல்யாணம் முடிக்கணும், இங்கே வருது காதில், அதுதான் விஷயம். கால் வந்துட்டு வா கெட்டிக்கார பையன். என்னம்மா என்னம்மா நீங்களாம் இங்கனே உட்காந்துட்டே கொஞ்சம் எங்கே தள்ளி வர வேண்டியதானே? உடனே அவர் முருகப்பெருமானே, உன் கட்டுமனைக்கு போனேன், சொந்தமாக இல்லமும் இல்லை, பெற்றோர்களில் ஒருவருக்கு உடல்நிலையில் பாதிப்பு, இதுவரை உழைத்த முதல்கள் வந்து தன்னை பேணி இருந்தாலும் தேவையில்லாம நஷ்டங்கள், இப்ப தொழிலையும் விருத்தியா செய்ய முடியாத அளவுக்கு மனக்கோட்டம், மனத்துல நிம்மதி இல்லை, இரவில் தூக்கம் வராத குழப்பம். அதே மாதிரி நம்பிக்கையோட சில பேர்கள் உன்னிடம் சொல்லி உன் வாழ்க்கையை அமைச்சு தாரன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திட்டான். உண்மையா?
உண்மை உண்மை.
அதனால யாரை நம்பினே எனக்கு தெரியலையே, உங்களைத்தான் நம்பி வந்திருக்கேன், நீங்களாவது எனக்கு நடத்தி தந்திருக்க சாமின்னு கேட்குறீங்க. காலில் வந்துட்டு வா. உண்மை தானே? ஆமாம், புள்ள இல்லை, நல்லா இருக்கணும். என்னப்பா நான் கல்யாணம் முடிச்ச முறை ரொம்ப சந்தோஷமேரா இருக்கான் பார்த்தியாடா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு, அது யாருன்னு பார்த்து சொல்லிடுவோமா? அங்காளம்மன் ஒருத்தி வாரா. அங்காள ஈஸ்வரி இருக்காளா உங்க ஊர்ல? இருக்காங்க. அவளை நினைச்சு கண்ணை மூடி தர. இந்தாடா, இந்த தை மாதத்துல 3 பெண்மணி ஜாதகம் வரும். அதுல ஒரு பெண்ணை நான் செலக்ட் பண்ணுறேன், நீ கல்யாணம் முடிச்சுக்கோ, வெற்றி அடைவாய். 2 பிள்ளைகளுக்கு உனக்கு பாக்கியம். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பான், என் பேரு கருப்பசாமின்னு வீடான். ஜெயிச்சு வா.
வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
டெல்லி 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 காலில் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாப்பா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். 3.5 வருஷத்துக்கு முன்னால தெய்வத்திலேருந்து எல்லாரையும் நம்பிக்கையோடு தான் நான் வச்சிருந்தேன். இடையில ஏற்பட்ட ஒரு பெரிய சர்க்கல்ல கடவுளுங்கிற சக்தின்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு உன் உள்ளத்துக்குள்ள கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு சோதனைகள் வந்துருச்சு. அப்படி ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இங்க நடக்கும். அந்த டைவர்ஸ் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல நடந்துரும். அடுத்து உறுதுணையாக ஒரு பெண்மணி உனக்கு மனைவி ஆவாள். வெளிநாட்டுக்கு சென்று தொழில் நடத்தி பல கோடி சம்பாத்தியம் பண்ணுவ. ஒரு பிள்ளை உன் கூட இருக்கும். ஒரு பிள்ளை தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. கால் வந்துட்டுவான். இப்போ ஒரு வண்டி வாகனத்தை பற்றி ஒரு சிந்தனை. அதே மாதிரி 1 கோடி ரூபாய் ப்ராஜெக்டுக்காக நமக்கு கொஞ்சம் பணம் வேணும், அதுக்கு ஒரு சில முயற்சி, அந்த பணமும் கிடைக்கும். ஒரு வருஷம் கழிச்சு உனக்கு ஒரு வீடும் கட்டி தந்துருந்தேன். மாளிகை மாதிரி ஆனந்தமா இருப்பேன். கால் வந்துட்டு வா, வெற்றி மாலை கொடுப்பா. குடிச்சிருவேன். இந்தா, வெற்றி அடைந்து வருவாய். கூட வரம்பா, பணம் வச்சுக்கா, ஆனந்தமா இரு. இந்த இருக்குமா? இல்லை. என்னப்பா வேணும்? விவசாயத்துல ஏற்கனவே ஒரு இடம் சரியில்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு உள்ளேயே போய் தூங்கணுங்கிற நிலைமையும் இருந்துச்சு. குடியிருக்கிற வீடு சம்பந்தமா பிரச்சனை வந்துச்சு. அதுல இப்ப அதெல்லாம் சரியாக்கி ஒரு தெளிவுக்கு கொண்டு வந்திருக்கேன். அடுத்து வில்லங்க இல்லாம குண்டக்க முண்டக்கம் விளைய வச்சா போதுமா?
விளையணும் சாமி, வீடு இன்னும் அமையல சாமி.
இந்தா இந்த தை மாதம் வீட்டை தேடித்தாரே, அருமையா இரு, சந்தோஷமா இருப்பா. வேற என்ன வேணும்? புண்ணியமா இரு. நீ எந்த ஏரியாயா? காளியம்மா இருக்காளா உங்க ஏரியாவில்? கால் விழுத்து பார்ப்போம். கருதாமிக்கு அப்படி சொல்லு என் பிள்ளை. என்னப்பா உன் பிள்ளைய பத்தி என்னப்பா செய்யணும் உனக்கு?
பிள்ளைக்கு வேலைக்கு ஒன்று சொல்லியிருந்தேன். சனிக்கிழமை வந்துட்டு போனேன். 3 தடவை வர சொல்லியிருந்தேன்.
இந்த பேர்ல முடி, கடமுடி.